Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் 11. ஆதினியின் வீட்டில் அனைவரும் ஹாலில் மௌனமோடு அமர்ந்திருக்க என்ன பேசுவதென்று தெரியவில்லை. அண்ணன் செய்த தவறுக்கு தம்பியை ஒன்றும் குறை கூற முடியாது. அதுவும் போக இப்போது மாப்பிள்ளையாகி விட்டிருக்க ஒன்றும் குறை கூற முடியவில்லை. கரங்கள் இரண்டையும் பின்னிக்கொண்டு தீவிர யோசனையில் தரையை பார்த்தவாறு தனஞ்சயன் அமர்ந்திருக்க அவனை கண்ட ஆதினி தன் பேச்சினை ஆரம்பித்தாள். குடும்பமா சேர்ந்து நேற்று நடிச்சுட்டு இப்ப தெரியாத மாதிரி உங்க அண்ணனை போலீஸ் கிட்ட சரண்டர் பண்ண வச்சிருக்கீங்களோ? நேற்று இவனின் சொந்தங்கள் பேசிய பேச்சே இப்போது ஆதினியை எரிய வைத்தது. தன் மீது எந்த தவறும் இல்லை, உத்தமன் போல் நடித்த அவனின் மீது தவறு என்று புரிந்துவிட்டது. இருந்தும் நேற்று அவமானப்பட்டது தான் அல்லவா? உன்னோட கோபத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆகா, நம்பிட்டேன். இப்போ உங்களால எல்லாரும் முன்னாடி என் மேலதான் தப்பு இல்லைன்னு நிரூபிக்க முடியுமா? எப்படி முடியும்? இதை வெளியே சொன்னா உங்க குடும்பமான தானே போகும். இப்போ என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? ஆத்திரமோடு கேட்கவே ஆதினி, என்னம்மா இப்படி பேசுற? வேற எப்படிப்பா என்ன பேச சொல்றீங்க? சரி விடுங்க, இப்போ இவரோட முடிவு என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அமைதியா இருந்தா விட்டுருவேன்னு நினைக்க வேண்டாம். என்னால எப்படிப்பா இப்படிப்பட்ட குடும்பத்துல போய் வாழ முடியும்? என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்க தானே நேத்து? இவங்க அண்ணன் வேற ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு பணத்துக்கு என்ன கல்யாணம் பண்ண சரின்னு சொல்லியிருக்கான். இதே மாதிரி நாளைக்கு இவங்களும் கூறிக்கொண்டிருக்கும் போதே ஆதினி வேகமோடு கத்திக்கொண்டு எழுந்து நின்றான் தனஞ்சயன். முதல் முறையாக அப்போதுதான் அவளின் பெயரையே அழைத்திருந்தான். இதுக்கும் என்னோட குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இன்னைக்கும் என் அண்ணன் பண்ண காரியத்துக்கு எங்க வீட்டுக்கு என்ன, அன்னைக்கு அந்த வந்த சொந்தம் ஊரார் எல்லார் முன்னாடியும் நான் சொல்றேன் இதை. எந்த ஒரு ஆம்பளையும் தான் பொண்டாட்டியை மற்றவங்க கேவலமா பேச விட மாட்டான். அதே மாதிரி தான் நானும். நாளைக்கு ஊருக்கு போகணும், கிளம்பி ரெடி ஆயிரும். கணவனை கண்டு எழுந்து நின்றவளும், நான் எதுக்கு அப்புறம் அங்க வருவேன் நினைக்கிறீங்களா? இதுக்கப்புறமும் என்னாலலாம் வர முடியாதுங்க. உங்களால என்ன பண்ண முடியும்? தாலியை கட்டிட்டா அதிகாரம் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. சீற்றமோடு கேட்டாள். ஆமா, அதிகாரம்தான். இது புருஷனோட அதிகாரம். என்ன தைரியம் இருந்தா என் வீட்டில் என்னோட அப்பா அம்மா முன்னாடியே நீங்க என்னை எதிர்த்து பேசலாம். முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க. என் முகத்துல விழிக்காதீங்க. என் வாழ்க்கையை கெடுத்த யாரையும் நான் பார்க்க விரும்பல. ஆபத் பாண்டவனா வந்து இதை கட்டிக்கிட்டா நான் ஒன்றும் உங்களுக்கு அடிமையா இருக்கணும்னு அவசியம் இல்லை என்று தன் தாலியை கட்டி கொண்டு கூறவே, ஆதினி நீ என்ன பேசுறமா? மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளு. யாரோ பண்ண தப்புக்கு இவர் என்னமா பண்ணுவாரு? ஜனார்த்தன் இடையில் புகுந்து கேட்க தந்தையை பொசுக்கும் பார்வையில் எரித்தாள். பெத்து வளர்த்த தந்தைக்கு மகளின் கோபம் புதிதாக இருக்க அவருக்கே என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஆனால் இப்படியே விட்டால் மகள் அதிகம் வெறுத்து விடுவாள் என்று புரிந்தது.
முடிஞ்சதை பற்றி பேசி என்ன பண்ண? இனி உன்னோட வாழ்க்கையை நல்லபடியாக எப்படி அமைச்சுக்கணும் அதை பாருமா. என்னப்பா வாழ்க்கை? விரக்தியோடு கூற, இங்கே பாரு, நீ என்ன சொன்னாலும் நான் இப்போ கேட்குறேன். ஆனால் நீ இல்லாமல் நான் ஊருக்கு போக மாட்டேன். அதுவும் நாளைக்கே கிளம்பணும். வர சண்டே நமக்கு எங்கள் ஊரில் வரவேற்பு இருக்கு. இங்கே சில நொடி யோசித்து ஒரு முடிவினை எடுத்தாள். இது வேறையா? சரி, அப்போ அந்த வரவேற்பில் வச்சு நீங்கள் என் மேலே எந்த தப்பும் இல்லை, உங்கள் அண்ணன் பண்ணதை நீங்கள் சொல்லணும். அதுவும் போக இனி உங்கள் அண்ணனை நான் பார்க்கவே கூடாது. உங்கள் அண்ணன் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னா என்னை எங்கேயே விட்டுருங்க. என்னை கேவலப்படுத்துனுவேன் முகத்தில் நான் விழிக்கவே மாட்டேன். நான் இருக்கிற தசை பக்கமே அவன் வரக்கூடாது. அவனே வந்தாலும் நாங்கள் வர விட மாட்டோம். எப்படி நம்பலாம்? இப்போ கொஞ்ச நாள் ஜெயிலுக்குள்ளே இருப்பான், வெளியில் வந்தது நேரம் அங்கே தானே வருவான். எங்கள் அப்பா அதுக்கு விட மாட்டார் என்கவே இன்னுமே தீராத கோபத்தோடு செல்லவா வேண்டாமா என்ற முடிவில் தான் இருந்தாள். நான் வரேன், பிடிக்கல அப்படின்னா இந்த பந்தத்தை ஏற்றுக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. திரும்ப வந்துடுவேன் இங்கேயேவும். இதுக்கு நீங்களோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ எதுவும் சொல்லக்கூடாது, என்ன பேசவும் கூடாது. டீலிங் வேறையா? மனதிற்குள் நினைத்தவனோ சரி என்றான். ஒரு வழியாக இந்த மூச்சு முட்டும் குகையான சென்னையிலிருந்து திரும்பிச் சென்றால் போதும் என்று நினைத்து வந்தான். அன்றைய நாள் முழுவதும் எப்படி சென்றதென்றே தெரியாது சென்று இரவும் வந்துவிட இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஆதினின் முன்னே அவனின் தந்தையிடம் அனைத்தையும் கூறினான். இப்போது சரி, அவர் எவ்வாறு வேதனை கொள்வார் என்பது தந்தை கண்முன்னே இல்லாத போதும் உணர்ந்து கொண்டவனுக்கு ஆறுதல் தான் கூற முடியவில்லை. அவன் நினைத்தால் மூத்தவனை பற்றிய உண்மையை சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் ஆதினிக்காக தன் வீட்டில் கூறினான். வீட்டில் ஆதினியை தானில்லாத நேரம் தவறாக யாரும் பேசக்கூடாது என்ற எண்ணம்தான். திருமணத்திற்கு வந்திருந்த அத்தை, மாமா, அக்கா, சித்தி, சித்தப்பா என்று அனைவருமே நெடுந்தூரம் பயணக்களைப்பு என்பதால் ஊருக்கு செல்லாது கந்தவேல் வீட்டிலே தங்கிவிட்டனர். இளங்கோவன் செய்த செயல் பற்றி மாலை நேரம் போல் தனஞ்சயன் கூற கேட்ட அனைவருக்குமே அதிர்ச்சி. என்ன இவன் இப்படி பண்ணி வச்சிருக்கான்? பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ மட்டும் தானா கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா அந்த பொண்ணோட பாவம் நம்மளெல்லாம் வந்து சேர்ந்துருக்கும். ஆமாம் மதினி, நம்ம வேற அந்த புள்ளைய கேவலப்படுத்தி பேசிட்டோம்ல. மூத்தவன் அவன் விருப்பம் போல வளரட்டும்னு விட்டதுக்கு எங்கே கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கான் பார்த்தீங்களா அண்ணே என்று கந்தவேலின் உடன் பிறந்த சகோதரி கேட்க அவரோ தன் வளர்ப்பு தவறானதில் இடிந்து போய் அமர்ந்திருந்தார். முதல்ல நினைச்ச மாதிரி நம்ம வீட்டு பையன் மேலேயே குற்றம் இருந்திருக்கே, எப்படிலாம் பிளான் போட்டு நடத்தியிருக்கான் இந்த இளங்கோவன் பையன்.
இப்போ என்னதான் முடிவா? ஏன் மதினி, உங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாதா? இளங்கோ கிட்ட கேட்டுட்டு தானே கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க. எப்படி வேற ஒரு பொண்ணை விரும்ப இந்த கல்யாணத்தை அவன் நிறுத்தியிருக்கான் என்று வந்த சொந்தங்கள் அனைவரும் வெந்த புண்ணை ஒன்றுவது போல இன்னும் கந்தவேல் சோமசுந்தரியை காயப்படுத்தினர். நெஞ்சில் கை வைத்தவருக்கு இதய துடிப்பே பலமாக துடிக்க வியர்த்து கொட்டவே சுந்தரி படபடப்போடு மனைவியை அழைத்தார். ஐயோ என்னங்க, என்னாச்சுங்க? பதறிய மனைவியும் தண்ணீரை புகட்ட, ஏனே என்னாச்சு, நெஞ்சு வலிக்குதானே, வானே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் தவிப்போடு அவரின் தங்கை கேட்டார். அப்பா நீங்க முதல்ல ரெஸ்ட் எடுங்க, எதையும் நினைக்காதீங்க. என் கூட பிறந்த தம்பினா அது இனி ஒருத்தந்தான்ப்பா, தனஞ்சயம் மட்டும்தான்ப்பா. இளங்கோவுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை அந்த சட்டம் பார்த்துக்கும்பா. நீங்க இதை பற்றிலாம் நினைக்காம வந்து உங்க ரூம்ல படுங்க, நாங்க இருக்கோம்ப்பா உங்களுக்கு. மூத்தவள் கூறி எழுப்பிவிட தளர்வோடு சென்று படுக்கையில் சரிந்தார். மனம் ஆற்றாமையில் நெஞ்சம் விம்மி துடிக்க தன் வளர்ப்பு தவறாகி போனதில் குறுகி போனார். படுத்து விழிமூடினாலும் இதய துடிப்போ நம்பி ஏமாற்றிய மகனை நினைத்து வேதனையும் கோபமும் கொண்டது. கந்தவேல் சோமசுந்தரி தம்பதியருக்கு 3 பிள்ளைகள். முத்துக்கு முத்தாக என்பதை போல்தான் மூவரையும் வளர்த்து வந்தார். சிறு வயதிலிருந்தே தான் அதிகமாக வியர்வை சிந்து உழைத்து கஷ்டப்பட தன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதே கந்தவேலின் எண்ணம். எந்த வம்புக்கும் செல்லாது தனக்கென வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து வந்தவர் குழந்தை இல்லாமல் போராடி வளர்ப்பு மகள் வேண்டுமென்று தத்தெடுத்து வெண்மதி என்று பெயர் வைத்தாள் மகளுக்கு. அதன் பிறகு 8 வருடங்களுக்கு கழித்து இளங்கோவன் பிறக்க அடுத்த வருடமே தனஞ்சயனும் பிறந்து விட்டான். வெண்மதிக்கு திருமணம் முடித்து இப்போது 12 வயதில் ஒரு மகனும் 8 வயதில் ஒரு மகளும் இருக்க கணவனோடு நிம்மதியாக எந்த இடைஞ்சலும் இல்லாது வாழ்ந்து வருகிறாள். வருடம் ஒரு முறை விடுமுறை நாட்களில் மட்டுமே வெண்மதி வருவதுண்டு. வளர்ப்பு மகளாக பார்க்காது செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்து இன்னுமே தன் மகளாகத்தான் பார்த்து வருகிறார். ஆண் பிள்ளைகள் என்று படிப்பு முதற்கொண்டு உடை வரை அனைத்தையும் அவர்களே பார்த்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட பாசத்தை மட்டுமே கொடுத்து வளர்த்தார். மூத்தவனோ பள்ளி படிப்பை முடித்ததும் வெளியூர் சென்று படிக்க வேண்டுமென கூறி சரி என்று விட்டார். தந்தையை பார்த்து வளர்ந்ததாலோ என்னவோ தாத்தாவின் குணம் அப்படியே இருப்பதாலோ ஏதோ ஒன்று அந்த ஊரினை விட்டு விலகாது தனஞ்சயனை வைத்தது. இளங்கோவன் 2 டிகிரி முடித்து சென்னையிலே வேலை பார்க்க ஆரம்பித்துவிட அங்கே அவனுக்கு பிளாட் வாங்கி கொடுத்தார் தங்குவதற்கு. அந்த நம்பிக்கைக்கு இடையாகத்தான் இன்று இப்படி ஒரு கேடுகட்ட செயலை செய்து வைத்துள்ளான் என்பது புரிய சொல்ல முடியாத வேதனையில் புணுங்கினார். பல வருடங்களுக்கு முன் தன் தம்பியும் இப்படித்தானே காதல் திருமணம் செய்து ஊரினை விட்டு சென்றான். அதேபோல் இவனோ ஊருக்குள்ளே வராதவாறு செய்து வைத்து விட்டானே. இவ்விஷயம் மட்டும் வெளியே தெரிந்தால் தன் குடும்ப மானம் எப்படி தன்னால் வெளிக்காட்ட முடியும்?
இதற்கு மேல் என்ன இருக்கிறது? அதான் அனைத்தும் பறிபோகிவிட்டதே. இப்படியே இறந்துவிட்டால் கூட நல்லதுதான் நினைத்தவாறே கண்ணீர் சிந்தினார் கந்தவேல். நன்றி.